மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். வகுப்பு 3, பாடம் தமிழ். இப்போ நம்ம திணை அப்படிங்கிற ஒரு இலக்கண பகுதியை பார்க்க போறோம். திணை அப்படின்னா என்ன அப்படின்னா, திணை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு பொருள். திணை அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? ஒழுக்கம். இதனுடைய அடிப்படையில தான் உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு ரெண்டு திணையா பிரிச்சிருக்காங்க. எது? உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. அதைத்தான் இப்ப நம்ம பாடத்துல பார்க்க போறோம். சரியா? அதாவது ஒரு பொண்ணு தன்னோட அப்பா கிட்ட எப்படி பேசுறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. நீயா இருந்தா அந்த இடத்துல என்னெல்லாம் கேள்வி கேட்பியோ அதே போல அந்த பொண்ணு எழிலி அப்படிங்கிற ஒரு பொண்ணு தன்னோட அப்பா கிட்ட கேள்வி கேட்கிற மாதிரி இந்த பாடம் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப பார்க்கலாமா? எழிலி அப்படிங்கிற பொண்ணு கேக்குறா, அப்பா அப்பா இங்க வாங்க, இங்க பாருங்களேன், இந்த பூனைய பாருங்களேன், காலெல்லாம் ஒரே சேறு, இந்த சேற்றோட நம்ம வீட்டுக்குள்ள வந்து ஐயோ இது என்ன அட்டகாசம் பண்ணுதுப்பா இந்த பூனை அப்படின்னு சொல்றா அந்த பொண்ணு. அப்பா அட ஆமா, எங்க போய் இந்த சேத்தையெல்லாம் பூசிட்டு வந்திருக்கு தெரியலையே அப்படின்னு அப்பாவும் சொல்றாங்க. என்னப்பா இது, தரையில என்ன இருக்குன்னு இந்த பூனைக்கு என்ன தெரியாதா? பார்த்து நடக்கலாம்ல, இது என்னப்பா இப்படி இருக்கு, இதுக்கு ஒண்ணுமே தெரியாதா, ஒண்ணுமே புரியாதா அப்படின்னு எழிலி கேக்குறா. அப்பா அது சரி எழிலி, நீயா இருந்தா என்ன செய்வ அப்படின்னு கேக்குறாங்க. அப்பா நானா இருந்தா ஐயோ சேத்துல கால் படாம அப்படியே தாண்டி வந்திருப்பேன், அப்படியே தெரியாம பட்டிருந்தாலும் வீட்டுக்குள்ள வரும்போது காலை நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்திருப்பேன், ஏன்பா இந்த பூனைக்கு இதெல்லாம் தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு கேக்குது அந்த பொண்ணு. அப்பா சொல்றாங்க, அத்தா நானும் சொல்றேன்டா, கால்ல சேறுபட்டா அழுக்காகும்னு உனக்கு தெரியும், ஆனா அந்த பூனைக்கு தெரியல. ஏன் இது உனக்கு புரியுதா? இதுல இருந்து உனக்கு ஏதாவது தெரியுதா? நீ ஏன் சொல்லு பாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எழிலி அப்பா எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றா. ஏன்னா நாமெல்லாம் உயர்திணைய சார்ந்தவங்க. எப்படி? நாமெல்லாம் உயர்திணை. விலங்குகள் பறவைகள்லாம் அக்ரிணையை சேர்ந்தது. அதுக்கு என்ன நடக்கும், என்ன நடக்க போறது அப்படின்னு எதுவுமே தெரியாது. அதுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னு அப்பா சொல்றாங்க. என்னப்பா இப்படி சொல்றீங்க அப்படின்னு எழிலி கேக்குறா. இப்ப திணைன்னு நான் என்ன சொன்னேன்? ஒழுக்கம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதாவது உயர்திணை உள்ளவங்க பகுத்து அறியக்கூடிய அறிவு நமக்கு இருக்கு. 6 அறிவு இருக்கா நமக்கு? சொல்லுவாங்க இல்லையா, 6 அறிவு இருக்கு. பகுத்தறியக்கூடிய அறிவு நமக்கு இருக்கு. இது தப்பு, இது சரி அப்படின்னு தெரியக்கூடிய தன்மை உயிர்களுக்கு இருக்கு. இருக்கா?
விலங்குகள் பறவைகள் எல்லாருக்கும் உயிர் இருக்கு. ஆனா யாருக்கு பகுத்து அறியக்கூடிய தன்மை இருக்கோ அவங்களையெல்லாம் உயர்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. பகுத்தறியும் தன்மை இல்லாத உயிர்கள் அக்ரிணை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது உயர்திணை அக்ரிணை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். உயர்திணைனா என்ன? பகுத்தறியக்கூடிய அறிவு இருக்கிறவங்க எல்லாம் உயர்திணையை சேர்ந்தவங்க. பகுத்தறியும் தன்மை இல்லாதவங்க அக்ரிணையை சேர்ந்தவர்கள். இப்ப யாருக்கெல்லாம் பகுத்தறியும் அறிவு இருக்கு? கடவுள், மனிதர்கள், தேவர்கள், நரகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்கள், தேவர், நரகர். தேவர்னா கடவுள், நரகர்னா நாம் அரக்கர்கள் அப்படின்னு பொருள். சரியா? இவங்களுக்கு எல்லாம் பகுத்தறியும் தன்மை இருக்கு. அதனால இவங்களை எல்லாம் உயர்திணை சேர்ந்தவங்க. இப்போ உன் கூட யாரெல்லாம் இருக்கா? உன்னுடைய அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி, அண்ணன், அப்பா அப்படின்னு ஏகப்பட்ட சொந்தக்காரங்க, கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், விளையாடுற பசங்க எல்லாரும் இருக்கீங்க. எல்லாருக்கும் உன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். நல்லது எது, தீயது எது அப்படின்னு ஓரளவு உனக்கு தெரியும். தெரியும் தானே? குட்டி பாப்பாவா இருந்தாலும் தவண்டு இந்த இடத்துல படி இருக்கு, கையை கீழே வச்சு பார்க்கும், ஐயோ தள்ளுது, கீழே ஒண்ணு போல வரமாட்டீங்க அப்படின்னு உடனே ஸ்டாப் ஆகி அப்படியே நின்னுக்குறோம். பாத்திருக்கீங்களா? குட்டி பாப்பா தவண்டுகிட்டே வரும், ஒரு இடத்துல ஸ்டெப்ஸ் இருக்கு, இதுல டக்குன்னு கையை வைக்க மாட்டாங்க. அந்த இடத்துல உனக்கு வரலன்னா அப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு கையை கீழே தடவி பார்த்துட்டு தான் கீழே இறங்குவாங்க இல்லையா? அப்ப நம்ம தெரியுது, இது நம்ம இருந்தா இங்க இருந்தா கீழே விழுந்துருவோம் அப்படின்னு அந்த குட்டி பிள்ளைக்கு கூட தெரியும். ஆனா இதே இது விலங்குகள் பறவைகள் அப்படி இருந்தது அப்படின்னா அது பாட்டுக்கு அது போற போக்குல போய்கிட்டே இருக்கும். அது கீழே விழுகிறோம், கீழே விழுந்தா கால் வலிக்கும், ரத்தம் வரும் அப்படிங்கிற அந்த இது தெரியாது. நம்ம கீழே விழுந்தா நம்ம அழுகுறோம். குட்டி பாப்பாவா இருந்தாலும் கீழே தெரியாம விழுந்துருச்சு அப்படின்னா அழுகுறோம், நம்மளுடைய உணர்வுகளை வெளிக்காட்டுறோம். ஆனா பறவைகள் விலங்குகள் அது தெரியாது. சொல்லி அழுகுதா நம்ம கிட்ட? அம்மா எனக்கு வலிக்குது, எனக்கு பசிக்குது அப்படின்னு ஏதாவது சொல்லுதா? அவாட்டு அது வர நேரத்துல சாப்பிடும், அது வாட்டுக்கு கொஞ்ச நேரம் தூங்கும், அது வாட்டுக்கு விளையாடும், அது வாட்டுக்கு தான் இருக்கும் இல்லையா? இதுதான் அக்ரிணை சேர்ந்த பொருட்கள். அதாவது நம்ம வீட்டுல உள்ள அத்தனை பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் நிறைய இருக்கு. கட்டில், சேரு, டேபிள், மெத்த, ஏகப்பட்ட பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் இருக்கு இல்லையா? அந்த உயிரற்ற பொருட்களும் உயிர் உள்ள விலங்குகள் பறவைகள் முதலானவை இது எல்லாம் அக்ரிணையை சேர்ந்தது.
உயர்திணை அல்லாத ஒரு திணை, அதுக்கு பேரு தான் அக்ரிணை அப்படின்னு சொல்லுவோம். நிலம், நீர், காற்று, மரம், மலை, கடல் இது எல்லாமே அக்ரிணையை சேர்ந்த பொருட்கள். இப்ப தெரியுதா உயர்திணைனா எது, அக்ரிணைனா எது? உயர்திணைனா எது? மக்கள், தேவர்கள், நரகர்கள். இவங்களை ஏன் உயர்திணையில வச்சாங்க? பகுத்தறியக்கூடிய அறிவு நமக்கு இருக்கு, அதனால நம்மள உயர்திணை அப்படின்னு சொன்னாங்க. அக்ரிணைனா பகுத்தறியும் அறிவு இல்லாத உயிர்கள், உயிரற்ற பொருட்கள். இவை ரெண்டுமே அக்ரிணையை சார்ந்த பொருட்கள், அக்ரிணையை சார்ந்தவை. சரியா? சரி, இப்ப தென்னை மரம் எதை சேர்ந்தது? உயர்திணையா அக்ரிணையா? அக்ரிணை. அதுக்கு பேச தெரியாது, உணர்வுகளை வெளிக்காட்ட தெரியாது, பகுத்தறியக்கூடிய அறிவு அதுக்கு கிடையாது. சரியா? அதே போல கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாக்ஸ்ல குட்டி குட்டி நிறைய நேம்லாம் கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் உயர்திணை எதெல்லாம் அக்ரிணை அப்படின்னு நம்மளா பிரிச்சு பார்க்கணும். இது நீயா பார்க்கணும். வாளி, கன்று, மீன், முருகன், பசு, கழுதை, குருவி அப்படின்னு நிறைய பேர்கள் கொடுத்துருக்காங்க. இது எதெல்லாம் உயர்திணையோ அதை மட்டும் ரவுண்ட் பண்ணி வைங்க, மத்தது எல்லாம் அக்ரிணையை சார்ந்தவை. சரியா? அதுக்கடுத்து கீழே அதுக்கு அடுத்த பக்கத்துல பக்கம் 134 அப்படிங்கிற ஒரு பக்கத்துல ரெண்டு கூடை கொடுத்துருக்காங்க. உயர்திணை அக்ரிணை அப்படிங்கிற கூடையை கொடுத்துருக்காங்க இல்லையா? உயர்திணை சேர்ந்த 5 நம்ம என்னெல்லாம் நினைச்சோம் என்னெல்லாம் சொன்னோமோ அந்த 5 எழுதுங்க. அக்ரிணையை சேர்ந்த பொருட்கள் எழுதுங்க. நிறைய இருக்கு, அக்ரிணையை சேர்ந்த பொருட்கள் நிறைய இருக்கு இல்லையா? இது எல்லாத்தையும் இதுல எழுதி ஹோம்ஒர்க் பண்ணுங்க. சரியாமா? அடுத்ததா இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மழை நீர் அப்படிங்கிற ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க நமக்கு. இந்த பாடலை நம்ம பார்க்கலாம். மழைநீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே, உழைப்பின் வியர்வை போலவே உயர்வாய் என்ன வேண்டுமே. மழைநீர் வெள்ளம் எப்படி வருதா? மழை பெய்யுது, அந்த தண்ணியெல்லாம் வீணா மண்ணில் போய் போகுது. நம்மளுடைய உழைப்போ, நம்ம வேலை செய்யும் போது எப்படி நம்ம வேர்வை தண்ணி கீழே விழும்போது எப்பா எவ்வளவு வேர்வை வருது அப்படின்னு அந்த வேர்வை தண்ணியை கூட நம்ம உயர்வா எண்ணுறோமோ அதே போல அந்த மழை நீரையும் நம்ம எண்ணணும். சரியா? அடுத்து பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே, விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே. நம்மளுடைய பொன்னும் பொருளும் எவ்வளவு பத்திரமா பாதுகாக்கமோ அதே போல தண்ணீரையும் நம்ம செல்வமா கருதி பாதுகாக்கணும். அது நமக்கு வானம் கொடுக்கக்கூடிய கொடை. கொடை அப்படின்னு என்னது?
ஒரு பரிசு அப்படின்னு நினைச்சுக்கணும். சரியா? அது வியப்பு, அதுல வந்து ஒரு ஒரு ஆச்சரியமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. குளங்கள் ஏரி நிரம்புமே, குருவி கொக்கும் வாழுமே, வானின் அமுதம் சேமித்தே வாழ்வை செம்மை செய்வமே. குளங்கள் ஏரி எல்லாம் நிரம்பி போயிரும், குருவிகள் கொக்குகள் எல்லாம் சந்தோஷமா வாழும். வானினுடைய அமுதம் எது? நீர் தான். வாழ்வை செம்மை செய்வமே. நம்மளுடைய வாழ்க்கையை செம்மையா வாக்கணும் அப்படின்னா நமக்கு தண்ணீர் ரொம்ப அவசியம். நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டுமே, ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்பமே. நம்மளுடைய நாடும் வீடும் ரொம்ப செழிப்பா இருக்கணும்னா நம்மளுக்கு தண்ணி வேணும். அப்போ ஓடும் நீரை, அதாவது மழை பெஞ்சு தண்ணி வெள்ளமா ஓடுது இல்லையா, அந்த ஓடக்கூடிய நீரை நம்ம சேமிச்சு வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லாருடைய பசியும் தீர்ந்து போகும். அடுத்து உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழைதானே, வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை போற்றுவோம். உழவு தொழிலும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னா மழை ரொம்ப அவசியம். நம்மளுக்கு எல்லா வளமும் கிடைச்சு நல்லா சந்தோஷமா வாழ்றதுக்கு வாழ வாழ வழி காட்டக்கூடிய அந்த மழையை என்ன செய்யணும்? வணங்கி போற்றணும். மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழ தேவையே, இனிய மழை வரும்போதே இல்லம் முழுதும் சேமிப்போம். மனிதர்கள் பறவைகள் விலங்குகள் எல்லாரும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னா இந்த இனிய மழையை வரும்போதே நம்ம எல்லாரும் தண்ணியை சேமிச்சு வச்சுக்கிடணும், தண்ணிய வீணா விடக்கூடாது அப்படின்னு இந்த ஒரு பாட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. பாடி பாருங்க. எவ்வளவு தண்ணீர் வந்து ரொம்ப அவசியமானது இல்லையா? தண்ணி இல்லைன்னா நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாது. வீட்லயும் சரி விவசாயமும் சரி, தண்ணி இல்ல மழை பெய்யல அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லையா? அப்போ நான் என்ன செய்யணும்? தண்ணியை சேமிச்சு வச்சுக்கிறணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வீணாக்காம பாத்துக்கிடணும். அதோடு இல்லாம மழை பெய்ய தேவையான வழிமுறைகள், அதாவது மரம் நிறைய நடணும் இல்லையா? மரத்தை வெட்டக்கூடாது. மரம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தோட்டங்கள், குட்டி குட்டி தோட்டங்கள் அமைச்சு மரங்கள் நிறைய நிறைய ரோடு நிறைய மரங்கள் வளர்க்கறதுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யணும். நம்மளோட தெருவுல நம்ம வீட்டு பக்கத்துல அப்படி மரங்கள்லாம் நட்டு வளர்த்து விடணும். சரியா? அப்ப மழை வந்து ஈஸியா பெய்யும். இப்ப தண்ணீர் நமக்கு நல்லா கிடைக்கும், ஆரோக்கியமான காற்றும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? சரி, அடுத்த பக்கம் பாருங்க, 136. இந்த பக்கத்துல இந்த பாட்டுல இருந்து ஒரே சவுண்ட்ல முடியக்கூடிய சொற்கள் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. செல்லுதே, ஓடியே, போலவே, வேண்டுமே அப்படின்னு இருக்கா? இதே போல இதையும் நம்ம எழுதணும். அதுக்கடுத்து முதல் எழுத்து ஒன்றி வரும் சொற்களை எழுதுக. முதல் எழுத்து ஒன்றி வந்தா அந்த எழுத்துக்கு பேர் என்ன அப்படின்னா மோனை சொற்கள். முதல் எழுத்து ஒண்ணு போல வந்தா அதுக்கு பேர் என்னது? மோனை சொற்கள். அடுத்தது இரண்டாவது எழுத்து ஒன்றி வரும் சொற்களை எழுதுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது எழுத்து ஒண்ணு போல வரும் சொற்களுக்கு பேர் என்ன அப்படின்னா எதுகை சொற்கள். என்னது? எதுகை சொற்கள்.
இது ரெண்டையும் நம்ம இப்போ ஒரே ஓசையில் முடியும் சொற்கள் பாருங்க. செல்வமே, சேமித்தே, இல்லையே, தேக்கியே, நிரம்புமே, ஓங்கவே, வாழுமே, தீர்ப்பமே. எழுதியாச்சா? அதுக்கடுத்து முதல் எழுத்து ஒன்றி வரும் சொற்கள் அப்படின்னு சொன்னோம்ல, அது என்ன சொற்கள் சொன்னோம்? மோனை சொற்கள். அது என்னது? குளங்கள் குருவி, வானின் வாழ்வை, விண்ணின் வியப்பு, உளவும் உற்ற, வளம் வணங்கி, மனிதர் மகிழ்ந்து. முதல் எழுத்து மட்டும் ஒண்ணு போல வரும், நல்லா பார்க்கணும், சரியா? அதுக்கடுத்து இரண்டாவது எழுத்து ஒன்றி வரும் சொற்கள் என்னது? எதுகை சொற்கள் இல்லையா? இப்ப கவனிங்க. மண்ணில் விண்ணில், பொலியும் தொழில், வியர்வை வியப்பு, நல்ல இல்லம், உழைப்பு மழை, உயர்வு வியர்வை. ரெண்டாவது எழுத்து மட்டும் ஒண்ணு போல வரும். அடுத்து அகர முதலியை பார்த்து பொருள் எழுதுக. பொலியும் அப்படின்னா பெய்யும் அப்படின்னு பொருள். ரெண்டாவது செம்மை அப்படின்னா செழுமை அல்லது செழிப்பு அப்படின்னு பொருள். சரியா? அடுத்தது மூணாவது ஓங்குதல் அப்படின்னா உயர்வு, உயர்ந்த உயர்வு. அடுத்து இல்லம் அப்படின்னா வீடு அப்படின்னு பொருள். சரியா? அடுத்த பக்கம் 137, சரியான விடையை தெரிவு செய்வோமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன், தேக்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் நீக்குதல். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களடா, அதுல மொதல் ஆப்ஷன் நீக்குதல் அப்படின்னு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது வானின் அமுதம். என்னது வானின் அமுதம்? அமிர்தமா, அமிர்தமா, சோரா, மழை நீரா? வானினுடைய அமுதம் எது? மழை நீர். நாலாவது ஆப்ஷனை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மழை யாகுமே இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மழை கூட்டல் ஆகுமே அப்படின்னு எழுதணும். யா அப்படிங்கிற எழுத்தை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா மழை கூட்டல் ஆகுமே அப்படின்னு எழுதணும். சரியா? அடுத்து நாலாவது நினைத்தல் இச்சொல்லின் எதிர்ச்சொல் மறத்தல். மூணாவது ஆப்ஷனை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பொன்னும் பொருளும் இது போன்ற உம் சேர்ந்து வரும் சொற்களை பாடலில் இருந்து எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, பொலியும் நீரும், உம் அப்படிங்கிற சவுண்ட் வருதா அதுல? நாடும் வீடும், வளமும் நலமும், உழவும் தொழிலும்.
எழுதியாச்சா? அடுத்த பக்கம் 138. அதுல ஒரு மேட்சிட் கொடுத்துருக்காங்க. இணைந்து செய்வோம், நாடும் வீடும் செழிக்கவே அப்படிங்கிற இடத்துல நம்பர் 1 போட்டுக்கோங்க. வளமும் நலமும் நிறைந்திட நம்பர் 2. இல்லத்தின் நீரை சேமிப்போம், உற்ற துணை மழையாகுமே, உயர்வாய் என்ன வேண்டுமே. போட்டாச்சா? 5 5 நம்பர் 5 போட்டாச்சாடா? அடுத்தது இங்க கீழே வாங்க, அடுத்த பக்கம் 139க்கு வாங்க. ஒரு சின்னதா ஒரு விளையாட்டு தான். இடமிருந்து வலம், வலமிருந்து இடமாக படித்து பார்ப்போம், விடுபட்ட எழுத்தை நிரப்பி மகிழ்வோம் அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு விளையாட்டு கொடுத்துருக்காங்க. மாலா போலாமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க இல்லையா? நீ எப்படி ரிவேஸ்ல ரீட் பண்ணி பாருங்க. மாலா போலாமா கரெக்டா வரும். யானையா பூனையா? யானை யா இருக்கா? யானை பூனையா இருக்கு, கரெக்டா இருக்கும். மாத்தி எழுதினாலும் சரியா இருக்கும். மேல தாளமே அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி இப்படி ரிவேஸ்ல ரீட் பண்ணி பாருங்க. மேல தாளமே இருக்கா? மாறுமா மாறுமா அப்படின்னு மாத்தி ரீட் பண்ணாலும், இந்த சைட்ல இருந்து ரீட் பண்ணாலும் சரி, வடமிருந்து இளம் இடமிருந்து வளமா ரீட் பண்ணாலும் ஒண்ணு போல வரும். இதே போல இந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம எழுதிடலாம். கூடாகு குடகுன்னு எப்படி ரீட் பண்ணாலும் குடகுன்னு தான் வரும். பா இப்பா, தா இத்தா, கா இக்கா. சரியா? ரைட். அதுக்கு இதை ஃபுல்லா படிச்சு எழுதி பார்த்துருங்க. திரும்ப விடவ பாட்டை நல்லா பாடி பார்த்துக்கோங்க. இந்த புக் எக்ஸசைஸ் ஃபுல்லா எழுதி பார்த்துக்கிறணும். சரியா? படிச்சு பார்க்காம எழுதணும். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.